நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத்தலைவர் உதயகுமார், பொருளாளர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் முருகன், நகர துணை செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதையடுத்து பேருந்து நிலையம் முன்பு தக்காளி மண்டி அருகே வைக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ரத்னம் கோவிந்தராஜ், ஒன்றிய செயலாளர் ஞானவேல், நகர நிர்வாகிகள் கிருஷ்ணன், காவேரி, அஸ்லாம், அசோக், ஒன்றிய நிர்வாகிகள் சேகர், சக்திவேல், கனகராஜ், வீரன், முருகன் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.